மனிதர் அவர். ஆக அவருடைய சினிமாக்கள் எல்லாம் பார்த்து சிறு வயதிலே பார்த்து அவருடைய ரசிகராக நாங்கள் எல்லாம் வாழ்ந்து வளர்ந்து வந்தவர்கள். அதே போல பிரபு அவர்கள் நானும் அதே போல் நம்முடைய அன்புக்குரிய சகோதரர் கிருஷ்ணசாமி வாண்டையார், தனசேகர் வாண்டையார் எல்லாம் நாங்கள் ஒரு வயதுக்காரர்கள். இப்போ இவங்கெல்லாம் நாங்கெல்லாம் 1970ல் ஒன்றா படித்தோம். இவங்கெல்லாம் லயோலா காலேஜில் படிப்பாங்க. எப்பொழுதும் போல் நான் பச்சையப்பாஸ் காலேஜ் தான். இவங்கெல்லாம் படிக்கக்கூடியவங்களாம் லயோலா காலேஜ். இந்த வம்பு சண்டைக்கு போகிறாங்களும் பச்சையப்பாஸ் காலேஜ். அப்படி நாங்களாம் பச்சையப்பாஸ் போயிட்டோம். ஒரு பிரமாதமான அப்பயே இவருக்கு ஒரு ரசிகர் கூட்டம். இவர் வந்து டான்ஸ் ஆடினா அவ்வளோ பேர் வேடிக்கை பார்ப்பாங்க, காலேஜே வேடிக்கை பார்க்கும். அப்படியே அந்த இளம் வயதுலேயே அப்படி ஒரு டேலண்ட். அப்பயே எல்லாரும் சொல்லிட்டாங்க இவர் பெரிய நடிகராக வருவார். அது தந்தைக்கு தப்பாமல் பிறந்து மிக சிறந்த நடிகராக உருவாகி நம் நெஞ்சமெல்லாம் திறந்திருக்கக்கூடிய அருமையான ஒரு சகோதரர். நாங்கள்லாம் ஒன்றா படித்தோம். 50 வருஷம் நண்பர்கள். உங்களுக்கு தெரியுமா தெரியாதா, நாங்கள்லாம் 50 ஆண்டுகள் ஒரு நண்பர்கள். அதனால தான் எங்கள் தந்தை 1962 பேலஸ் ஹோட்டல் திறந்தப்ப அப்போ மணலி கந்தசாமி எதிர்த்து ஜெயிச்சவர் நம்முடைய கோவிந்தசாமி தென்கொண்டார் அவர்கள் நாகப்பட்டினம் தொகுதியில். அவரை வச்சு நடிகர் திலகம் SIVAJI GANESAN அணுகி எங்களுடைய பேலஸ் ஹோட்டலை திறந்து வைக்க அழைத்தார்கள். அப்போ எங்களுக்கெல்லாம் அந்த ஏரியாவில் இருக்க வன்னியர்கள்லாம் எதிர்ப்பு தெரிவித்து, நீங்கள் எப்படி அவர் வாண்டையார் இதுக்கெல்லாம் திறக்க வரலாம், வரக்கூடாதுன்னு கடலூரில் வந்து தங்கினவங்களை தடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நம்முடைய கோவிந்தசாமி நம்முடைய தென்கொண்டார் போய் சொன்னதுக்கப்புறம், இல்லை இல்லை நான் திறக்க போவேன்னு சொல்லி கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடியவன், சொன்ன சொல்லி நான் நிறைவேற்றக்கூடியவன் சொல்லி 1962 சிதம்பரத்துக்கு வந்து எங்களுடைய பேலஸ் ஹோட்டலை திறந்து வைத்தார்கள். அன்றைய காலகட்டத்திலே சிதம்பரத்திலே படித்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படித்த இங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரும்பகுதியானவர்களுக்கு தெரியும் அது. அதற்கு பிறகு சின்னத்தம்பி படம் மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய வெற்றி அடைந்த சின்னத்தம்பி. அந்த டைமில் போய் பார்த்தா நம்ம காலேஜில் படித்தோமே, இப்போ பார்த்தா நம்மளை ஞாபகம் வச்சுக்குவாரா, நம்ம கூப்பிட்டா வருவாரான்னு சந்தேகம். இருந்தாலும் சின்னவர் ஷூட்டிங்க்கு சிதம்பரம் வந்தப்போ சந்திக்க நேரிட்ட போது கேட்டேன், உங்கள் அப்பா எங்கள் பேலஸ் ஹோட்டல் 62 திறந்து வச்சாங்க, அது மாதிரி நீங்கள் வந்து எங்களுடைய மாரியப்பா தேட்டர், எங்கள் அப்பா பேரில் ஒரு தேட்டர் திறந்துருக்கேன், அதை நீங்கள் தான் திறந்து வைக்கணும்னு. இப்போ கண்டிப்பாக வரேன், என்னைக்கு எப்போ நான் ரெடி ஆகிட்டு சொல்கிறேன் அன்னைக்கு என்ன வேலை இருந்தாலும் போட்டுட்டு நீங்கள் வரணும்னு. அதே மாதிரி வந்து அந்த தேட்டரை திறந்து வைத்தார்கள். ஏன் இதை சொல்கிறேன்னா, ரொம்ப ராசியானவர். இவங்க அப்பா எங்கள் பேலஸ் ஹோட்டலில் திறந்து விட்டு, பேலஸ் ஹோட்டலில் 62 திறந்தாங்க. அது ஓஹோன்னு ஓடுனுச்சு, பிச்சுட்டு ஓடுனுச்சு. பேலஸ் ஹோட்டலில் காஃபி சாப்பிடாதவங்களே வந்து பார்க்காதவங்களே இருக்காங்க. அதே போல் எங்கள் மாரியப்பா தேட்டரும் ரொம்ப அருமையாக ஓடின தேட்டரு. அது ராசிக்காரர் அவர். அவர் கையால் திறந்தால் எல்லாம் சூப்பராக இருக்கும்.
அப்படிப்பட்ட ராசி அவர் வந்து இப்போ ஒண்டர்லேண்டு திறந்திருக்காரு. அதுதான் பேரு மகிழ்ச்சியானது. அதனால குணசேகர வாண்டையார், அண்ணன் குணசேகர வாண்டையார் அவருடைய இந்த பெருமுயற்சிக்கு மிகப்பெரிய நல்லவரை தேர்ந்தெடுத்து, யார் கைராசிக்காரரோ அவரை தேர்ந்தெடுத்து இதை திறக்க செய்தார் பாருங்க. அது உண்மையிலே அவரை பாராட்ட வேண்டிய ஒரு இது. ரொம்ப தொழில், அவருக்கு தொழில் நுணுக்கம் உள்ளவர், நல்ல இடத்தை தேர்ந்தெடுத்திருக்கின்றார். யாரும் நினைச்சு பார்க்காத ஒரு தொழிலை செய்ய துவங்கி இருக்கின்றார். யாரும் நம்முடைய மனதில் நிறைந்திருக்கக்கூடிய இளைய திலகத்தை அழைத்து வந்து இந்த நிகழ்ச்சி, இந்த ஒண்டர்லேண்டை திறந்திருக்கின்றார். ஆக இவ்வளவு அருமையான சிறப்பாக செய்திருக்கின்றது. அவரை மிகவும் பாராட்டக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. இதே போல் இன்னும் பல்வேறு தொழில்களை நீங்கள் துவங்கி இந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு கல்வி மட்டுமல்ல வேலை வாய்ப்புக்கும் வழிவகுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு சிறந்ததொரு நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள எனக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக நமது பூண்டி ஐயா திரு டி.கே. கிருஷ்ணசாமி வாண்டையார் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
என்னுடைய நண்பர் திரு பிரபு அவர்களே, இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களே, மற்றும் இங்கு அவருடைய துணைவியார் குத்துவிளக்கு ஏற்றி இங்கு இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற புனிதா அவர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்க என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பிரபு எனக்கு முன்னால் பேசிய ஸ்ரீதர், நாங்கள் எல்லாரும் அவர் சொன்ன மாதிரி நான் சொல்ல வேண்டியதை அவர் சொல்லிட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருஷத்துக்கு மேலே நாங்கள்லாம் கிளாஸ்மேட்ஸு. இவர் நாங்கள் ஃபஸ்ட் இயர் படிக்கும்போது பிரபு வந்து பியூசியில் சேர்ந்தார். அப்போ பியூசியில் வந்து சேர்ந்த போதே ஸ்ரீதர் சொன்ன மாதிரி பியூசியில் வர்றவங்க சீனியர்ஸை பார்த்து பயப்படுவாங்க, யோசனை பண்ணுவாங்க. ஆனால் பிரபுவை பொறுத்த வரைக்கும் இயல்பாக அவர் சொல்கிற மாதிரி எல்லாருக்கிட்டையும் ஃப்ரீயாக பழகக்கூடியவர். அவர் வந்து பியூசி ஸ்டூடெண்ட்டாக இல்லை ஃபஸ்ட் இயரா இல்லை தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட்டான்னு சொல்கிற அளவுக்கு எல்லாத்தையும் இயல்பாக பழகுவார். இன்றைக்கி அவரோட நல்ல மனசு எல்லாருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவர் தொடர்ந்து அவர்கிட்ட பழகுனவர் எல்லாருக்கும் தெரியும். ஸ்ரீதர் சொன்னது ராசியானவருங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அவர் நல்ல உள்ளம் படைத்தவர், எல்லோரையும் ஆதரிக்கக்கூடிய மனதார எங்களை போல அரசியல்வாதிகள் போல பார்க்குற இடத்துல ஒன்று பேசிட்டு பின்னாடி ஒரு பேசுகிற ஆள் கிடையாது. உண்மையிலேயே பிரியமா எல்லாருக்கிட்டையும் எப்படி அவர் நடந்துக்கிறாரோ அதே போல பிரியமா அவர் மனசுலையும் இருக்கும். இன்னைக்கு அவரை வச்சு தெரிந்து குணசேகர வாண்டையார் அவங்களுடைய ஃபேமிலி எனக்கு முன்னால் பேசி எல்லோரும் சொன்னது போல இது ஒரு புதிய தொழிலாக இருந்தாலும் கூட அவர்கள் எல்லா வித வெற்றிகளும் நல்ல விதமாக இன்னும் பல தொழில்களை ஆரம்பிக்க வேண்டும் என்ற என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி, திரு பிரபு அவர்கள் இங்கு வரும்பொழுதெல்லாம் நான் பார்ப்பதுண்டு.
ஆனால் எங்கேயாவது பார்க்காமல் போய்விட்டால் அவர் மெட்ராஸ் போய் சென்றுவிட்டு சொல்லுவார், நான் தெரியாமல் வந்துட்டேன், மறந்து ஒன்றும் கோச்சிக்காதீங்க வாண்டையார் அப்படின்னு. அதனால் இன்னைக்கு கூட கேட்டேன், எப்போ வந்தீங்கன்னு. ராத்திரி 9 மணிக்கு வந்தேன், லேட்டாக பொய்யா உண்மையான்னு தெரியல, லேட்டாக வந்ததுனால நான் ஒன்றும் கூப்பிட முடியல அப்படின்னாரு. அதனால் இவங்க வந்து எல்லாம் உங்களுக்கெல்லாம் அவர் வந்து நடிகராக தெரியும், இல்லை சிவாஜி கணேசனோட பையனாக தெரியும். நாங்கள்லாம் ஒரே வீட்டில் ஒரே செட்டாக ஸ்ரீதர் சொன்னது பிறகு ஒரு 40-50 வருஷம் ஃப்ரெண்ட்ஸு. அதனால் நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்துருக்கிறதே எங்களுக்கு பெருமையாக இருக்குது. அந்த ஒன்று சேர்த்த நம்முடைய குணசேகர வாண்டையார் அவருடைய ஃபேமிலிக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்.